நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 10 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஈஸியான டிஃபன் ரெசிபி தான். சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் தாறுமாறாக இருக்கும். நீங்களும் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எப்பயுமே ஒரே மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம இந்த மாதிரி ஹெல்த்தியாக நிறைய வெஜிடபிள் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, பிச்சு சாப்பிட்டாலுமே சரி, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இதிலேயே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு உங்கள்கிட்ட இல்லாட்டி இதுக்கு நீங்கள் ஆட்டா மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஆரோக்கியமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதிலேயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுமே மாவில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவில் நல்லா கலந்ததுக்கு பிறகு 2 முட்டை எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் முட்டை எடுத்து இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முட்டை வந்து பழுதான மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பவுலில் உடச்சி சேர்த்ததுக்கு பிறகு இந்த மாதிரி மாற்றி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுக்க போகிறோம். மாவு முட்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வரணும். மாவில் கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கப்படா. இந்த மாதிரி நல்லா அடித்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்தது பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தான் சேர்த்திருக்கேன். நீங்கள் இந்த தண்ணிக்கு பதிலாக பசுப்பால் கூட சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தான் நம்ம எல்லா வெஜிடபிளுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பார்க்குறதுக்குமே நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ இதிலே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கு பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையுமே இந்த இதில் சேர்த்து லேசான கண்ணாடி பதம் வரும் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிறகு ஒரு கேரட்டை நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையுமே சேர்க்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கேன், அதையுமே சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதிலே காரத்துக்காக 1 டீஸ்பூன் துண்டுத்தூள் சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக நச்சீரகத்தூள், உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தால் அதை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. இது பாதி வெந்தால் போதும், ஃபுல்லாகவே வேக தேவையில்லை.
இந்த மாதிரி செய்கிறதால நாம் இதை சாப்பிடும்போது வந்து நல்லா கடிபட்டு சாப்பிட்றதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முந்தின வீடியோ கீழே வந்து ஒரு புதிர் ஒன்று கேட்டிருந்தேன். அதுக்கான விடை வந்து தொலைபேசி. இந்த வீடியோ கீழே ஒரு புதிர் ஒன்று இருக்கு. அதுக்குமே கொமெண்ட்ஸில் ஆன்சர் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி வதக்கினதுக்கு பிறகு இதை ஒரு பேனுக்கு மாற்ற போகிறேன். நீங்கள் இதிலே கூட செய்யலாம். எனக்கு வந்து சின்ன சைஸில் வேணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பேனுக்கு மாற்றிக்கேன். நீங்கள் முடிஞ்ச அளவு நான்ஸ்டிக் பேன்லேயே இதை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு பீஸா மாதிரி இந்த மாதிரி பரப்பி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேயே நான் மடித்து வச்ச முட்டை கலவையை சேர்க்க போகிறோம். எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி அழகாக சேர்த்துக்கோங்க. உண்மையிலேயே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பீஸ் சாப்பிட்டாலே வந்து வயிறு ஃபில் ஆயிரும். இது வந்து எந்த ஃபேமிலியிலே எல்லாருக்குமே பிடிச்ச ரெசிபி. நீங்களும் உங்களோட வீட்டை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோருக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். இப்போ இந்த மாதிரி செஞ்சதுக்கு பிறகு இதை நாம் வேக வச்சு எடுக்கலாம். ஃபஸ்ட்டுக்கே இந்த மாதிரி தோசை கடாய்க்கு மேலே வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. டிரெக்டாகவே நீங்கள் ஃப்ளேமில் வச்சு வேகாமலே அடி வந்து நல்லா கலராக மாறிடும். அதால் ஃபஸ்ட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வளைச்சி எல்லாமே வெந்ததுக்கு பிறகு ஒரு பாத்திரம் ஒன்று வச்சு திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ அதையே நான் நான்ஸ்டிக் பேனுக்கு மாற்ற போகிறேன். மாற்றி மற்ற பக்கமுமே வேக வச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் முடிஞ்ச அளவு நான்ஸ்டிக் பேனில் ட்ரை பண்ணிருந்துச்சுன்னா ஒட்டாமல் பிய்யாமல் வரும். இப்போ இந்த மாதிரி செஞ்சதுக்கு பிறகு இன்னொரு முட்டையை இந்த மாதிரி பீட் பண்ணி சேர்த்திருக்கேன். விரும்பினா சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். இப்போ இதிலேயே டேஸ்ட்டுக்காக ஒரு சீஸ் வந்து சேர்த்திருக்கேன். நீங்கள் இதுக்கு மொஸ்டரலா சீஸ் கூட சேர்க்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி சீஸ் எல்லாம் போட்டு கொடுக்கக்குள்ள ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நாம் செஞ்ச எக் ஆம்லெட் வந்து ரெடி ஆகிட்டு. எத்தனையோ வகையான எக் ஆம்லெட் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டிருப்போம். இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள் போட்டு ஹெல்த்தியாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணி.